வணக்கம் நண்பர்களே, நம்ம திருச்சி செமி ரிங் ரோடு அரைவட்ட சாலையானது தற்போது முழு வட்ட சாலையாக மாறவிருக்கிறது. திருச்சி தஞ்சாவூர் பைபாஸ்ல துவங்கி கல்லணை, லால்குடி, மண்ணச்சநல்லூர் மற்றும் ஜீயபுரம் வரைக்கும் இந்த லால்குடி செமி ரிங் ரோடு வந்து அமையவிருக்கிறது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். திருச்சி செமி ரிங் ரோடானது திருச்சி தஞ்சாவூர் பைபாஸ்ல துவாக்குடியில துவங்கி மாத்தூர், ஓலையூர் வழியாக பஞ்சப்பூர் வரையிலும் நிறைவடைந்திருக்கு. முதல் கட்ட பணிகள் வந்து நிறைவடைந்திருக்கு. இரண்டாம் கட்ட பணிகளாக புங்கனூர், வயலூர் வழியாக ஜீயபுரம் வரைக்கும் இந்த இரண்டாம் கட்ட பணிகள் வந்து நிறைவடைய இருக்கு. இந்த பணிகள் எல்லாமே நிறைவு பெற்றால் இந்த அரைவட்ட சாலையோட பணிகள் வந்து நிறைவடைந்துவிடும். திருச்சி மாவட்ட மக்கள் மட்டும் இல்லாமல் திருச்சியை சுற்றியுள்ள அனைத்து மாவட்ட மக்களும் எதிர்பார்த்த ஒரு திட்டம் இந்த திட்டம். இந்த அரைவட்ட சாலையை வந்து எப்போதும் முழுவட்ட சாலையாக மாற்றுவாங்க. அப்படி மாற்றி அமைத்தால் இன்னும் இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் நகர்ப்பகுதிக்கு வந்து செல்வதற்கு வசதியாக இருக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்த ஒரு திட்டத்தை வந்து தற்போது அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது திருச்சி தஞ்சாவூர் பைபாஸ்ல இருந்து லால்குடி வழியாக இந்த புதிய செமி ரிங் ரோடு வந்து அமைக்க இருக்கிறாங்க. அது பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். திருச்சி செமி ரிங் ரோடானது திருச்சி தஞ்சாவூர் பைபாஸ்ல துவாக்குடியில இருந்து துவங்குது. இப்ப இந்த புதிதாக அமையவிருக்கிற லால்குடி செமி ரிங் ரோடு வந்து எங்க இருந்து துவங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, துவாக்குடியில இருந்து தஞ்சாவூர் பக்கம் போகும்போது அந்த இடையில டோல் பிளாசா இருக்கு. அந்த டோல் பிளாசா தாண்டிய கொஞ்ச தூரத்துல அசூர் மெயின் ரோடு வந்து பிரியுது. இந்த அசூர் மெயின் ரோட்ல இருந்து தான் இந்த லால்குடி செமி ரிங் ரோடு வந்து துவங்க இருக்கிறது. இந்த லால்குடி செமி ரிங் ரோடு மூலமாக 5 முக்கிய சாலைகளை வந்து இணைக்க போறாங்க. திருச்சி தஞ்சாவூர் பைபாஸ்ல துவங்கி Trichy Chidambaram bypass, Trichy Chennai bypass, Trichy Namakkal bypass, Trichy Karur bypass என 5 முக்கிய சாலைகள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக இணைக்க போறாங்க. இப்படி இந்த சாலைகள் எல்லாமே இணைக்கப்பட்டு விட்டால் நகர்ப்பகுதிக்குள் வரக்கூடிய கனரக வாகனங்கள் எல்லாமே ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு செல்லக்கூடிய வாகனங்கள் நகர்ப்பகுதிக்குள்ள வராம அவங்க விரைவாக அவங்க செல்லக்கூடிய இடத்திற்கு செல்வதற்கு மிக ஒரு அருமையான திட்டமாக இருக்கும். இந்த திட்டத்தின் மூலமாக இந்த சாலை அமையக்கூடிய பகுதிகள் எல்லாமே வளர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாம இப்ப கல்லணையிலிருந்து நம்ம வந்து லால்குடி போகணும் அப்படின்னா ஒரு 10 கிலோமீட்டர் சுத்தி தான் நம்ம போகணும். அப்ப இந்த சாலை அமைக்கப்பட்டால் நம்ம வந்து இந்த கல்லணை பக்கம் இருந்து லால்குடி பக்கம் போறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இன்னும் இந்த பகுதியில் உள்ள அனைத்து கிராம சாலைகளையும் இந்த செமி ரிங் ரோடு, இந்த லால்குடி செமி ரிங் ரோடு வந்து இணைப்பதன் மூலமாக அனைத்து கிராம மக்களும் முக்கிய சாலையில வந்து அவங்க ஜாயிண்ட் ஆகி அதுல இருந்து இப்போ புதிதாக அமையக்கூடிய பஞ்சப்பூர் பேருந்து நிலையமாக இருக்கட்டும் அல்லது காய்கறி மார்க்கெட்டுக்காக இருக்கட்டும் இன்னும் நகர்ப்பகுதிக்கு சென்று வருவதற்கு மிக வசதியாக இருக்கும். இந்த புதிதாக அமையவிருக்கிற லால்குடி செமி ரிங் ரோடு வந்து திருச்சி தஞ்சாவூர் பைபாஸ்ல அசூர்ல துவங்கி அரசங்குடி, கல்லணை, லால்குடி வழியாக பூவாலூர் புறவழிச்சாலையில வந்து முதல் கட்டமாக இணைக்க போறாங்க. அதன் பிறகு மண்ணச்சநல்லூர்ல துறையூர் புறவழிச்சாலையில துவங்கி வாத்தலை வழியாக ஜீயபுரம் வரைக்கும் இணைக்கப்பட இருக்கிறாங்க. இதற்கான பணிகள் வந்து விரைவில் துவங்க இருக்கிறது. இதற்கான நிலம் கையகப்படுத்தும் பணிகள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் இந்த பணிகள் வந்து துவங்க இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Lalgudi semi ring road project பத்தி தொடர்ந்து நீங்க இதோட அப்டேட்டை தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த தகவலை வந்து உங்க நண்பர்களும் தெரிஞ்சுக்க நீங்க விரும்புனீங்க அப்படின்னா அவங்களோட வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.